கெடுதலை விளைவிக்கக்கூடிய தகவல்கள் பரவுவதை தடுப்பதற்காகவே சமூக ஊடகங்களுக்கும் இணைய தகவல் சேவைகளுக்கும் அரசாங்கம் கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று தெரிவித்தார். இணைய பகடிவதையால் டிக்டாக் பிரபலம் ஏ ராஜேஸ்வரி என்ற இளம்பெண் தன்னுடைய உயிரை போக்கிக் கொண்டிருப்பதாலும் இந்த கட்டுப்பாடுகளுக்கு அவசியம் ஏற்பட்டுள்ளது என்று ஈப்போவில் நிகழ்ச்சி ஒன்றில் உரையாற்றிய போது அவர் குறிப்பிட்டார். இத்தகைய கொடுஞ்செயல்கள் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் சில கட்டுப்பாடுகளை அறிமுகம் செய்து வருகிறது. இத்தகைய கட்டுப்பாடுகளை மக்களில் ஒரு தரப்பினர் விரும்பாமல் கூட இருக்கலாம். ஆனால் கருத்து சுதந்திரம் எனும் பெயரில் சிலர் தங்களின் மனப்போக்கில் செயல்படுகின்றனர். எந்த விதமான கருத்துக்களையும் வெளியிட தங்களுக்கு உரிமை உள்ளதாக அவர்கள் கூறிக்கொள்கின்றனர். சமூகத்திற்கு எத்தகைய தாக்கத்தை அது ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் பொருட்படுத்துவதில்லை. இது போன்ற அலைக்கழிப்பினால் பெண்கள் தற்கொலை செய்து கொள்ள நேர்ந்தாலும் அது குறித்து அவர்கள் கவலை கொள்வதும் கிடையாது. அத்தகைய செயல்களை ஒரு முடிவுக்கு கொண்டுவர இத்தகைய கட்டுப்பாடுகள் அவசியம் என்று ஈப்போவில் ஏழாவது உலக இஸ்லாமிய சிந்தனை மற்றும் நாகரிகம் மீதான மாநாட்டை தொடக்கி வைத்து பேசிய போது அன்வார் இதனை தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் இரு வாரங்களுக்கு முன்பு தேசிய இருதய கழகமான ஐஜேஎன்னில் இருமல் காரணமாக அனுமதிக்கப்பட்ட பின்னர் தற்போது வீடு திரும்ப அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்று ஒன்பது வயதான அவர் உடல்நலம் தேறி வருவதாகவும் வீட்டு விடுப்பில் செல்ல அனுமதிக்கப்பட்டதாகவும் மகாதீரின் அலுவலக செய்தி தொடர்பாளர் சூஃபி யூசுப் தெரிவித்ததாக ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. இருப்பினும் மகாதீர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாக கூறவில்லை என்றாலும் அவர் மருத்துவமனையில் தங்கலாம் மற்றும் வெளியே இருக்க முடியும் என்று சூஃபி தெரிவித்துள்ளார். மகாதீர் தொன்னூற்று ஒன்பது வயதை அடைந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு ஜூலை பதினைந்தாம் தேதி ஐஜேஎன்னில் அனுமதிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பதினாறு வயது முதல் பதினேழு வயதுக்கு உட்பட்ட ஐந்து பதின்ப வயது மாணவர்கள் படிவம் ஒன்று மாணவரை தாக்கி காயப்படுத்தியதை அடுத்து பேரா போலீசார் அந்த ஐவரையும் கைது செய்துள்ளனர். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஈப்போவில் உள்ள ஓர் இடைநிலைப் பள்ளியில் படிவம் நான்கு மற்றும் ஐந்து மாணவர்களால் தாக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர் காவல்துறையினரிடம் கூறியதாக பேரா காவல்துறை தலைவர் அசீசி மாட் அரிஸ் தெரிவித்ததாக பெர்னாமா செய்தி வெளியிட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர் ஈப்போவில் உள்ள ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனையில் காயங்களுக்கு சிகிச்சை பெற்றார். சம்பவத்திற்கான காரணத்தை போலீசார் தீர்மானிப்பார்கள் என்றும் சம்பந்தப்பட்ட மற்ற சந்தேக நபர்களை போலீசார் அடையாளம் காண்பார்கள் என்றும் அசீசி கூறினார்.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று பெர்சியாரான் மேருரயா மூன்று பண்டார் மேருரயாவில் சென்று கொண்டிருந்த போது அவருக்கு பாதுகாப்புக்கு சென்ற போக்குவரத்து காவலர் ஒருவர் விபத்தில் சிக்கி காயமுற்றார். காலை பத்து பதினைந்து மணியளவில் மாநில போக்குவரத்து புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறையைச் சேர்ந்த லான்ஸ் காப்ரல் முகமது ஃபைசூல் டெராமன் என்ற அந்த காவலர் திடீரென நின்ற வாகனத்தின் பின்புறத்தில் மோதியதாக கூறப்படுகிறது. சம்பவத்தின் போது அன்வார் மேருவில் உள்ள கெஸ்வரினா ஹோட்டலுக்கு இஸ்லாமிய சிந்தனை மற்றும் நாகரிகம் தொடர்பான ஏழாவது உலக மாநாட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். சாலையில் இருந்த பேரா காவல்துறை தலைவர் டத்தோ அசீசி மாட் அரிஸ் பாதிக்கப்பட்டவருக்கு அவசர உதவி வழங்க உடனடியாக தனது காரை நிறுத்தினார். பேரா காவல்துறையின் முகநூல் பக்கத்தில் ஒரு அறிக்கையின்படி போக்குவரத்து காவலர் மேல் சிகிச்சைக்காக ராஜா பெர்மைசூரி பைனூன் மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்பட்டார். மேலும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தை நேரில் பார்த்த அன்வார் தனது அனுதாபத்தை வெளிப்படுத்தி பாதிக்கப்பட்டவரின் சுமையை குறைக்க நன்கொடை அளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாலத்தீவிற்கு சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் வெள்ளி மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்த முயன்ற இரண்டு மலேசியர்கள் கைது செய்யப்பட்டனர். சனிக்கிழமை காலை துபாயிலிருந்து இ கே ஆறு ஐந்து ஆறு என்ற எமிரேட்ஸ் விமானத்தில் வேலனா சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த நாற்பத்தி நான்கு வயதான மலேசியர் ஒருவரின் பயண பையில் மாலத்தீவு சுங்க அதிகாரிகள் பதினைந்து கிலோ கஞ்சாவை கண்டுபிடித்தனர். கைப்பற்றப்பட்ட கஞ்சாவின் மதிப்பு மலேசிய ரிங்கிட்டுக்கு முப்பத்தி ஏழு லட்சம் என மதிப்பிடப்பட்டதாகவும் முதற்கட்ட சோதனையில் அது கஞ்சா என்பது உறுதி செய்யப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நடவடிக்கையில் மற்றொரு சந்தேக நபரான நாற்பத்தி ஓரு வயது மலேசிய ஆடவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இருவரும் ஐந்து நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக சர்வதேச சட்ட அமலாக்கத்துறையுடன் போலீசார் நெருக்கமாக பணியாற்றி வருவதாகவும் சந்தேக நபர்களுக்கு சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் வலை அமைப்புடன் தொடர்பு இருப்பதாக போலீசார் நம்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே பதினேழாம் தேதி தொடங்கிய தற்போதைய தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் வெப்பமான மற்றும் வறண்ட காலநிலையின் போது வெளிப்புற நடவடிக்கைகளை குறைத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மலேசிய புத்ரா பல்கலைக்கழகத்தின் வனவியல் மற்றும் சுற்றுச்சூழல் இலாக்காவின் மூத்த விரிவுரையாளர் டாக்டர் ஜூல்ஃபா ஹனான் அஷாரி இச்சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பகுதிகளில் வசிப்பவர்கள் செப்டம்பர் மத்திய பகுதி வரை இந்த நிலைமைகளை எதிர்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதை தவிர தங்களை பாதுகாத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.